நேற்று நைட்டே இறந்து போச்சுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. நேரில் வந்து விசாரிக்கிறப்ப சரியான பதில் அவங்க கொடுக்கல, முரண்பாடான பதில்கள். எப்படி இறந்தது என்னங்கிறதும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. யார் உடம்புல இருக்கிற ஆபரணங்கள்லாம் நான் கழட்டியிருக்கிறாங்க, யார் கழட்டினாங்க? எங்கள் பாப்பா வந்து மதுரை வேலம்மாள் ஹாஸ்பிட்டலில் MBBS முடித்து 2019 முடித்தது. அங்கேயே வேலை பார்த்துச்சு. மேல் படிப்புக்காக எதிர்நோக்கி இருந்தது. இப்போ இந்த வருஷம்தான் பாப்பாவுக்கு MD மயக்க மருந்து டாக்டர் சீட்டு கிடச்சிது. அதில் வந்து இந்த காலேஜ் கிடச்சிது, கோயம்புத்தூர் PSG college கிடச்சிது. இப்போ PSG காலேஜில் சேர்ந்து 3 மாதம் தான் ஆகுது. வருஷம் 6 லட்ச ரூபான்னு சொல்லி இப்போ 3 மாதம் தான் ஆகுது. 6 லட்ச ரூபா பணம் கட்டி சேர்ந்ததுங்க. இப்போ 24 ஹவர்ஸ் டாக்டரு போட்டாங்க. இப்போ அதில் வந்து இப்போ நைட்டு எங்களுக்கு நேற்று நைட்டு கிடச்ச தகவல் படி நேற்று நைட்டே இறந்து போச்சுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8:30 மணிக்கு தான் எனக்கு கிடச்சிது. எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். நேரில் வந்து விசாரிக்கிறப்ப சரியான பதில் அவங்க கொடுக்கல, முரண்பாடான பதில்கள். எப்படி இறந்தது என்னங்கிறதும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. யார் அந்த கதவை திறந்தாங்க, உடம்புல இருக்கிற ஆபரணங்கள்லாம் நான் கழட்டியிருக்கிறாங்க, யார் கழட்டினாங்க? அதே மாதிரி இவங்களுக்கு வந்து தனியாக ரூம் கொடுத்துருந்துருக்குறாங்க. அந்த ரூமில் இவங்க பேக்கெல்லாம் வச்சுருந்துருக்குறாங்க. அதெல்லாம் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க. இவங்களாம் வந்து எல்லாத்தையும் அவசரப்பட்டு நியாயத்தை மறைக்கிறதுக்காக செஞ்சுருக்கிறாங்க போல் இருக்குது. எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அப்போ தான் இந்த உடம்பை வந்து நாங்கள் வாங்குவோம். இதுதான் சார் நடந்தது எங்கள் பாப்பாவுக்கு.
மருத்துவமனை நிர்வாகம் என்ன சொல்கிறாங்க?
மருத்துவமனை நிர்வாகம் சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எங்களுக்கு வந்து எப்படி வந்து கதவை உடைச்சிங்க, யார் உடைச்சது, அந்த நபர்களை கூப்பிடுங்க, அன்றைக்கி நைட்டு பணியாற்றி இருக்கிற ஸ்டாஃபுங்களை கூப்பிடுங்கன்னாலும் அதுக்கும் பதில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது சரியான பதில் கொடுக்காம முரண்பாடாக பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்க.
நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க?
போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட்டு வந்து இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்குறாங்க காலைல 7 மணிக்கே. முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தகவல் கொடுக்குறாங்க. ஏன் எங்களுக்கு முதல்ல நாங்கள் கொடுக்கல அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க சரியா. இதுதான் அவங்கக்கிட்ட நடந்தது. போலீஸ் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து FIR போடுங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு ரிப்போர்ட் வாங்கிட்டு போங்க, பாடி வாங்கிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதுக்கு நியாயம் கிடைக்கணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் அதுக்குண்டான ஸ்டெப் எடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். இதுதாங்க நடந்தது அதில்.
ஓகே, சரிங்க.
நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.